உலகம் அழியாமல் உயிரோடும் உயிர்ப்போடும் இருக்க வேண்டுமானால் அறிவாற்றல், ஆளுமை, அதிகாரம் கொண்ட மனிதர்களை விட அன்பு, கருணை, இரக்கம் கொண்ட மனிதர்களே தேவை. ஆயிரக்கணக்கான மக்கள் தொகை, மேளதாள சத்தம், பாட்டு சத்தம் என பல இரைச்சலுக்கு மத்தியில் செல்கிறது தொட்டியம் அருள்மிகு மதுரை காளியம்மன் கோவிலின் திருத்தேர். இந்த திருத்தேர் ஊர்வலம் சென்று கொண்டிருக்கும் வேளையில் ஆம்புலன்ஸ் சத்தம் கேட்டதும் அத்தனை மக்களும் வழிவிட்டு நிற்கும் காட்சி காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. போகும் போக்கில் நாம் செய்யும் சிறு விஷயங்கள் சில நேரம் நம்மை உலகம் முழுக்க பெருமைப்படுத்திவிடும். இத்தனை ஆரவாரத்திற்கு மத்தியிலும் ஒரு மனித உயிரை காக்க இத்தனை உயிர்களும் துடிப்பது அப்படித்தான் இவ்வூரையே பெருமையில் ஆழ்த்தியிருக்கிறது.